Divya, eighth B Divya.
Divya.
அதற்கடுத்ததாக Janani eighth B, Nivasri eighth B. அடுத்து ரேணுகா தேவி நைன்த் இ. அடுத்ததாக Srinishi seventh D, Preethi seventh D, Rajeswari seventh D. அதற்கு அடுத்ததாக Kavyasri seventh D, Sandhya seventh D, Kavya sixth B, Sri Rakshiya seventh D. அடுத்தது Sri Raks Raksha seventh D, Kevin Matthew sixth C. அதற்கடுத்ததாக அவ்வளவுதான், முடிஞ்சு.
ஏ திரும்புமா.
அவங்க போட்டு
ஏ போடு போடு.
அதற்கு
ஏய் நில்லுமாங்க. அப்படியே திரும்ப பார்க்கலாம். சூப்பர்மா உங்களுக்கு.
அப்ப சொல்லுங்க.
புரியுது சார். அதான் ஃபங்க்ஷன் நடத்துன இவங்க ரெண்டு பேருக்கு.
அடுத்ததாக சிறப்பாக பங்க்ஷன் நடத்தி மாணவிக்கு ரோமா வாங்கிட்டு போ. அடுத்ததாக குறுமை அளவில் தீபக்குமார், தீபக்குமார் ரன்னர், ரன்னர் தீபக்குமார் வா. அண்டர் ஃபோர்டீன் பாய்ஸ் ஒரு கொக்கோ ரன்னர்ஸ் தீபக்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். கொக்கோ டீம் அப்படியே வாப்பா, கொக்கோ டீம் அப்படியே வாங்கப்பா. ரன்னர்ஸ் வாங்கிய கொக்கோ டீம் மாணவர்கள் விக்னேஸ்வரன் சார் இதை பத்தி சிறப்பாக சொல்வாரு.
அண்டர் ஃபோர்டீன் பாய்ஸ்
கொக்கோ
மொத்தம் அப்படி அப்படி அப்படியே ஆள் போடுங்க.
அடுத்ததாக நூறு சதவீதம் வாங்கிய தனலட்சுமி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். தனலட்சுமி அம்மா.
சூப்பர்.
அடுத்ததாக நூறு சதவீதம் வாங்கிய
கொஞ்சம் பின்னாடி போ.
கார்த்திகேயன் சார் சார்பாக பிரபா மிஸ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். பயாலஜிக்கு நூறு சதவீதம் வாங்கிய பயாலஜி அம்மா. அது வேணாம், வேணாம், ஆல்ரெடி கொடுத்துட்டோம்.
இறுதியாக நன்றியுரையாற்ற நம்முடைய வணிகவியல் ஆசிரியர் திரு தங்கவேலை அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், இருபால் ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் மாணவ செல்வங்கள், இன்றைய இந்த ஆசிரியர் தினமானது மிகச் சிறப்பாக நடைபெற உதவிகரமாக இருந்த பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர், பள்ளி மேலாண்மை குழு தலைவி மற்றும் கல்லூரி பேராசிரியர் மற்றும் எஃபிஏ ஃபவுண்டேஷனுடைய நிறுவனர்கள், அதை சார்ந்திருக்கக்கூடிய அங்கத்தினர்கள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நம்முடைய பள்ளியின் சார்பாக நன்றி தெரிவிப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். மதிய நேர உணவை வழங்கி சிறப்பித்தும் நினைவு பரிசு வழங்கிய பெற்றோர் ஆசிரியர் கழகத்துக்கும் மற்றும் ஜிலேபியை நாளை வழங்க இருக்கக்கூடிய பெற்றோர் ஆசிரியர் கழக தலை- தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். கேபி ஃபவுண்டேஷன் சார்பாக ஜிலேபி நாளை வழங்கப்படும். ஆகவே அனைவரும் நாளை அதனை பெற்றுக் கொள்ளலாம். இன்றைய நேரம் முடிவாக இருக்கக்கூடிய காரணத்தினால் மிக விரைவாக முடிக்க வேண்டிய ஒரு காரணம் இருக்கிறது. ஆகவே அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சி நடைபெற சிறப்பாக ஒத்துழைத்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. ஆசிரியர்கள் அனைவரும் தேநீர் அருந்திவிட்டு செல்லவும். தேநீர் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேநீர் அருந்திவிட்டு செல்லலாம்.
School, stand up. School, attention. தேசிய கீதம்.
Dravida Utkala Banga Vindhya Himachal Yamuna Ganga Utkala Jaladi Taranga Jagati Ganga Jaya Jagati Jahati Samahe Gahe Jahati Gaga Jana Gana Mangala Dayaka Jaya He Bharat Bhagya Vidhata
ஜெய ஹே ஜெய ஹே ஜெய ஹே
Jaya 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 He.
எல்லாம் அப்படியே உட்காருப்பா, உட்காரு. இனிப்பு வழங்கப்படும். அது மட்டும்.